இன்னைக்கு நடக்க முடியாம படுக்கையில படுத்துக்கிட்டு இருக்கிறவங்க கூட 2 நாளைக்கு தொடர்ந்து இந்த எண்ணெயை பயன்படுத்தும் போது அவங்க வேகமா ஓட ஆரம்பிப்பாங்க. இந்த செடியோட பேர் வெள்ளை ஊமத்தை. இதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதுல உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு கடுகு எண்ணெய், அதாவது மஸ்டர்ட் ஆயில சேர்த்துக்கோங்க. அந்த வெள்ளை ஊமத்தை காய் இருக்கு இல்லைங்களா, அந்த காயோட மேல் பகுதியை இப்ப வீடியோல பாக்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா உள்ள இருக்கிறதையும் கொஞ்சம் இந்த மாதிரி சுரண்டி எடுத்துருங்க. இப்போ இதுல 4 காய் சேர்த்துக்கலாம். இந்த காயை சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணுங்க. சிம்ல மட்டும் வச்சு இந்த எண்ணெயை பாயில் பண்ணுங்க. இந்த ஆயிலை நீங்க தயார் பண்ணும்போது கம்ப்ளீட்டா ஸ்டவ்வை சிம்ல வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா எண்ணெய் பாயில் ஆயிருச்சு. இப்ப பாருங்க, அந்த வெள்ளை ஊமத்தை காய் வந்து நல்லா பிளாக் கலர்ல மாறி இருக்கு இல்லையா, இதுதான் பதம். இது வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயை எப்படி பயன்படுத்தணும்னா கொஞ்சமா வெது வெதுப்பா ஹீட் பண்ணிட்டு பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. நீங்க உங்களுக்கு முழங்கையில வலி இருந்ததுன்னா அந்த இடத்துல பயன்படுத்துங்க, முழங்கால் வலி இருந்ததுன்னா அந்த இடத்துல பயன்படுத்துங்க, முதுகு வலினா முதுகுல அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா அந்த இடத்துல மசாஜ் பண்ணி விடுங்க. இந்த எண்ணெயை நீங்க தினமும் பயன்படுத்தலாம். நீங்க இந்த எண்ணெயை 2 நாளுக்கு பயன்படுத்துறப்பவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும்.